வணக்கம். ஒரு உண்மை சம்பவம் ஒரு ஊரில் நடந்தது. ஒரு ஊரில் ஒரு ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு அதிகார புலம்பு மிக்க பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அவருக்கு வயது முதிவு காரணமாக ஒவ்வொரு நாளும் தனது பிள்ளைகள் மீது அவருக்கு ஒரு ஏக்கம். அவருக்கு ஒரு மகன், ஒரு மகள். மகள் மூத்தவள், மகன் சிறியவன். மகள் மூத்தவள் ஊனமுற்றவள், உடல் ஊனமுற்றவள். மகனுக்கு திருமணமாகி இரண்டு பிள்ளைகள் இருக்கின்றன. அவர்கள் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார்கள். ஆனால் இவருக்கு இறந்து விடுவோம் என்று ஒரு பயத்தில் இந்த பிள்ளையை நாம் விட்டுவிட்டு எப்படி செல்வது என்று ஏக்கம். அப்படி ஒரு நாள் அந்த ஏக்கத்தை ஒருவரிடம் பகிர்ந்து கொள்கிறார். அந்த ஊருக்கு அருகாமையில் உள்ள ஒரு ஏழ்மையான ஒரு குணமுள்ள ஒரு தம்பியை அணுகிறார். அவரும், எனது மகள் ஊனமுற்றவள், நடக்க இயலாதவள், அவளை நான் இறப்பதற்குள் திருமணம் செய்து கொள், உனக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன், என் வாழ்நாளில் உன்னை நான் மறக்க இயலாது என்று அவரிடம் கூறுகிறார். அப்பொழுது அந்த எளியவன் அந்த ஊனமுற்ற பெண்ணை தொடர்பு கொண்டு பேசும்போது அவளுக்கான எண்ணங்களும் ஆசைகளும் இருப்பதை உணர்ந்து அந்த பெண்ணை இவர் மணம் முடிக்கிறார். மணம் முடிக்கும் தருணத்தில் அவர் மணம் முடித்த தந்தை அதை பார்த்து சந்தோஷமடைந்து பூரிப்படைந்து இரண்டு வாரங்களில் அவர் மரணத்தை தழுவுகிறார். அந்த மரணத்தை தழுவிய உடன் அந்த உற்றார்கள், உறவினர்கள், அவர் தந்தை, சொந்த பந்தம் அனைவரும் அந்த பிள்ளைக்கு இருக்க வேண்டிய சொத்து திருமணமாகிவிட்டால் அந்த கணவனுக்கும் பங்கு சேர்ந்துவிடும் என்று அந்த கணவனை அவமானப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, துன்பப்படுத்தி, வேதனைப்படுத்தி வெளியேற்றுகிறார்கள். அவர்களுக்கு எண்ணம் என்ன?
அவருடைய அந்த பெண்ணுடைய தந்தை அந்த பெண்ணை மணமுடிப்பதை பார்க்க வேண்டும், அதுதான் இலக்கு. அந்த பெண் ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், அதற்கான எண்ணங்களை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் அந்த பெற்ற தாய்க்கோ அந்த உறவுக்காரர்களுக்கோ இல்லை. ஆகவே அந்த எளியவன் என்னிடம் பகுந்தான், பகிர்ந்து கொண்டான். சொத்து மீதோ சுகத்து மீதோ ஆசை இல்லை. அவர்கள் ஏமாற்ற வேண்டும் என்று திட்டம் தீட்டியதனால் அந்த ஏமாற்ற வலையில் நான் விழுந்து விட்டேன். ஆகவே நான் வலையில் விழுந்து விட்டேன், ஆனால் மீண்டு எழுந்து விட்டேன். அவர்களும் ஒரு நாள் விழுவார்கள், ஆனால் எழுந்திருப்பார்களா என்று எனக்கு தெரியாது. ஏன் என்று சொன்னால் உண்மைக்கு உயிர் உண்டு, ஏமாற்றத்திற்கும் பொய்க்கும் என்றும் உயிரில்லை என்பது இந்த உலகறியும் கர்மாவின் விதியே அதுவே. நன்றி.